ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இந்த சீரியலில் தனம் கதிர் இவங்க ரெண்டு பேருமே சேரணும்னு விரும்புகிறீங்களா? அப்போ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் இந்த கதையில் ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. என்னென்னா, தனா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி தன் தங்கைகிட்ட சொல்கிறாங்க. இருந்தும் தன் தங்கை வற்புறுத்தி தனத்தை மணமேடைக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. தனம் மணமேடையில் விருப்பம் இல்லாமல் தான் உட்காடுறாங்க. அதை பார்க்குற கதிர் வந்து வருத்தம் அடைகிறாங்க, நம்மளால தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. ஆன எபிசோடில் தனம் மற்றும் கதிர் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, பார்த்து மனவேதனை அடைஞ்சுக்கிறாங்க. இனி வர எபிசோட்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு பார்ப்போமா? கதிர்கிட்ட நிலா பாப்பா வந்து எனக்கு தனா அம்மா தான் வேணும், எனக்கு ராதி அம்மா வேணாம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலா பாப்பா கதிர்கிட்ட ராதிகா தன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நிலா பாப்பா கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனா அம்மா தான் எனக்கு அம்மாவாக வரணுன்ற விஷயத்தையும் கதிர்கிட்ட சொல்லவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வருத்தத்தோடு இருக்க போகிறான். அதே சமயம் தனத்துக்கு பிடிக்காம தான் அந்த மணமேடையில் உட்காந்துருக்காங்க. அதே சமயம் தாலி கட்ட போகிற நேரத்தில் எப்படி இருந்தாலும் தனம் தனக்கு விருப்பம் இல்லை இந்த கல்யாணத்தில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அப்பா எங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சாக்காகி நிற்க போகிறாங்க அடுத்த வர எபிசோடில். அந்த சமயம் தான் நிலா பாப்பாவும் கேட்டிருக்கா கதிர்கிட்ட, எனக்கு தனம் அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே சாக்காகி நிற்க போகிறாங்க. இனி வர எபிசோட் இந்த மாதிரி தான் சுவாரஸ்யமாக இருக்க போது. ருக்மணி அம்மா இப்போ வரைக்கும் வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா தனம் கதிர் இவங்க ரெண்டு பேருமே சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்ற வருத்தத்திலே இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி எபிசோட் வந்ததுன்னா ருக்மணி அம்மா தனம் கல்யாணம் வேணாம் சொல்லி எந்திரிக்கவும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போது, எப்படி இருந்தாலும் தனம் கதிர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கன்ற சந்தோஷத்தில் இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.